Hi friends, welcome to Mini's Little Kitchen. இன்றைக்கி வெயிலுக்கு இதமான குளு குளுன்னு ஒரு Juice recipe தான் பார்க்க போகிறோம். வெயில் காலத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்போ அவங்க உடம்பு நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்கும் கூட. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இந்த சைஸில் 3 கேரட் வந்து எடுத்திருக்கேன். 3 கேரட் நல்லா குக்கரில் 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வெந்து வரணும். அப்போ தான் இந்த ஜூஸ் வந்து நல்லா நம்ம ரெடி பண்ணி எடுக்க முடியும். நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அதிகம் தண்ணி விட வேண்டாம். கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சா போதும். அந்த தண்ணியும் சேர்த்து எடுத்துக்கோங்க, கீழே விட வேண்டாம். இனி வேக வச்ச கேரட் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த தண்ணியோட சேர்த்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரை கப் பால் விட்டு நல்லா மைய விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க. பால் காய்ச்சின பாலாக இருந்தாலும் அதை ஆறுனதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு முதல்ல நம்ம பால் காய்ச்சி எடுக்கணும். அதுக்காக ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். ஃப்ளேமை ஹை ஃப்ளேமில் போட்டே பாலை காய்ச்சிக்கோங்க. நான் வந்து 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பால் நார்மலாக நம்ம டீ காஃபிக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய பால் தான் எடுத்திருக்கேன். இந்த ஜூஸ் ரெசிபிக்கு வந்து பசும்பாலாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பசும்பால் விட்டும் இந்த ஜூஸ் வந்து ரெடி பண்ணலாம். அது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பால் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த நேரத்தில் இதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர், கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் இல்லாதவங்க 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கிடையாது, 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் சேர்த்து நல்லா தண்ணியில் கரைச்சி கட்டிகள் எதுவும் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் கூட போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும். கஸ்டர்ட் பவுடர் போட்டால் அதுலேயே நமக்கு வெண்ணிலா ஃப்ளேவர் இருக்குது. அதனால் நம்ம ஏலக்காய் தூள் போட வேண்டிய தேவையில்லை. கொஞ்சம் கெட்டிக்காக மட்டும்தான் நம்ம கஸ்டர்ட் பவுடரோ இல்லை கார்ன்ஃப்ளோரோ சேர்த்துருக்கோம். உங்ககிட்ட இது எதுவுமே இல்லைன்னா அரை கப் கண்டென்ஸ் மில்க் வந்து சேர்த்துக்கோங்க. அரை கப் கண்டென்ஸ் மில்க்குன்னா 8 டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ் மில்க்கு சேர்த்தாலே இந்த பால் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். கண்டென்ஸ் மில்க்கு சேர்க்கும்போது சர்க்கரையோட அளவு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. கண்டென்ஸ் மில்க்கு ஏற்கனவே நல்ல இனிப்பாக இருக்கும். அதனால் சர்க்கரை சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. பால் இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வருது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தால் போதும். பால் இந்த பாடை எதுவுமே கெட்டிப்படாமல் ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த கேரட் விழுதை இதில் சேர்க்கலாம். கேரட் இதில் சேர்க்கும் போதே நல்ல ஒரு கலர் கொடுக்குது பார்த்தீங்களா? இதனால் நம்ம வேறு எந்த கலரும் நம்ம சேர்க்க வேண்டிய தேவையில்லை. நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க.
அப்போ தான் இந்த வந்து ரொம்ப கெட்டி ஆகாமல் நம்ம கரெக்டாக எடுக்க முடியும். ரொம்ப க்ரீமியாக நல்லா எடுக்க முடியும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை வந்து நம்ம போடலாம். சர்க்கரை நான் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். டேபிள் ஸ்பூன் கணக்குன்னா 8 டேபிள் ஸ்பூன் சுகர் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. கண்டென்ஸ் மில்க் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த சர்க்கரை வந்து பார்த்து போட்டுக்கோங்க. கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த கஸ்டர்ட் பவுடரை இந்த நேரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். தீ நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் கெட்டிப்படாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரொம்ப நேரம் நம்ம இதை கொதிக்க விட வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாம் பபிள்ஸ் வந்ததுமே ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. பார்த்திங்களா, இந்த அளவு க்ரீமியாக இருக்கணும். அப்போ தான் இது ஆறுனதுக்கப்புறமா கரெக்டாக இருக்கும். ஓரங்கள் எல்லாம் நல்லா பபிள்ஸ் வர தொடங்கியாச்சு. இந்த நேரத்தில் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். இது நல்லா சூடாறட்டும். சூடாறினதுக்கப்புறமா தான் நம்ம ஜூஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். சூடு நல்லா ஆறியாச்சு. இனி இதில் நம்ம 2-3 பொருள் கூட சேர்க்க போகிறோம். ஜவ்வரிசி அரை கப் ஜவ்வரிசியை கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் குக்கரில் 2 விசில் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்சு எடுத்ததுமே நார்மல் வாட்டரில் இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று ஜவ்வரிசி வந்து ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். இதுக்கு வந்து நம்ம ஜவ்வரிசி ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரணும். அதுவும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதில் நல்லா சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குட்டி குட்டி கட்டியாக இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா உடச்சொன்னு விட்டுக்கோங்க. இதில் உதிரி உதிரியாக தான் ஜவ்வரிசி வந்து இருக்கணும். கலந்து விட்டதுக்கப்புறமா நான் ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். வாழைப்பழம் வந்து ரொம்ப பழுத்து கனிஞ்ச வாழைப்பழம் இதில் எடுக்கக்கூடாது. புளிப்பு சுவையுள்ள வாழைப்பழம் இதில் சேர்க்கக்கூடாது. அப்போ டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. கூடவே கொஞ்சமாக பாதாம் போட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டு ஒன்று நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஜூஸ் இந்த அளவு கெட்டியாக இருக்கணும். பார்த்தீங்களா, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி க்ரீமியாக இருந்தால் குடிக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அரை லிட்டர் பாலில் நமக்கு 5 ஜூஸ் வந்து கிடைக்கும். இதில் நம்ம ஜூஸுக்கெல்லாம் போடுவோம்ல சப்ஜா சீட்ஸு, கசகசா, அதை வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மிக்ஸையும் இதில் சேர்த்தோன்னு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
சப்ஜா சீட்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் வெயில் காலத்தில் சப்ஜா சீட்ஸ் வந்து பயன்படுத்திக்கோங்க. உடம்பு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். கூடவே கொஞ்சமாக பச்சையாக கேரட் வந்து துருவி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து ஒன்று கலந்து விட்டுக்கோங்க. கேரட் கண்டிப்பாக பச்சையாக துருவினது சேர்த்துக்கோங்க. நம்ம ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு 1 ஹவர் கழிச்சும் சாப்பிடலாம், அப்படியே வேணாலும் சாப்பிடலாம். இது டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ரெசிபியுடன். Thank you for வாட்சிங்.